Hello friends, welcome to my dreams. எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வந்து மைவித்திரியில் வந்து இந்த கொஞ்ச நாளே நமக்கு வந்து KYC வந்து அப்டேட் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதை வந்து நம்ம அப்டேட் கொடுத்துருந்தோம். நிறையா பேர்த்துக்கு அது வந்து அப்டேட் ஆகாமல் இருந்தது. நிறையா பேர் இன்னும் போடாமல் இருந்திருப்பாங்க. ஏன்னா எல்லாத்துக்கிட்ட பேன் கார்டு இருக்காது, அது கரெக்டாக போட முடியாமல் சில பேர் பெண்டிங்கில் வச்சுருப்பாங்க. நிறைய பேர் அப்டேட்டு வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு எல்லாருமே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து போன வாரமெல்லாம் நமக்கு பெண்டிங்குன்னு தான் காமிச்சிது. அவங்க வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு நமக்கு சக்ஸஸ் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி, அது மாதிரி பின்ன எனக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வந்து வெரிஃபை ஆயிடுச்சுன்றது. சிலருக்கு வந்து வெரிஃபை காமிக்குது. அப்புறம் மீண்டும் கொஞ்சம் நேரம் போய் 1 மணி நேரம் 2 மணி நேரம் போய் மீண்டும் வந்து KYC open பண்ணி பார்த்தோம்னா மீண்டுமே அது பெண்டிங்குன்னு காமிக்குது. அவங்க வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஏடு பார்த்ததுமே ஒரு பகுதி தான், மதியத்து வரைக்கும் தான் நல்லா வந்தது. மதியத்துக்கு மேலே கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம் வந்து இருக்குது. அதனால நமக்கு ஒன்றும் ஆப்பு வந்து ஓப்பன் ஆகாமல் தான் இருக்குது. நிறையா பேர் பார்த்துருப்பாங்க மதியத்துக்கு முன்னாடியே, நிறையா வந்து பார்க்காம இருப்பாங்க. அதுக்கு அவங்களுக்கெல்லாம் ஓப்பன் ஆகும் நமக்கு, அது வந்து பார்த்துக்கலாம். இது வந்து நிறையா பேர்த்துக்கு இது இப்போ வந்து வெரிஃபை ஆயிடுச்சு. இனி அடுத்து வந்து பேங்க் டீட்டெயில்ஸு, பேர் இதெல்லாம் கொடுக்குற மாதிரி மீண்டும் வந்து வேற ஒரு அப்ளிகேஷன் வரும். நம்ம ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வரும், அதை ஃபில் பண்ணுற மாதிரி. பேங்க் கார்டு டீட்டெயில்ஸு கரெக்டாக கொடுத்தவங்களுக்கு வெரிஃபை பண்ணி நமக்கு வெரிஃபைடுன்னு போட்டுட்டாங்க. ஏதாவது தப்பு இருந்தாலும் நமக்கு அவங்க தவறுன்னு சொல்லி போட்டுருவாங்க. அப்போ மீண்டும் நம்ம வந்து அதை கொடுக்கணுமா இல்லை என்ன செய்கிறதுன்னு சொல்லி கம்பெனியே நமக்கு சொல்லுவாங்க. எல்லாமே கரெக்டாக வந்து பேன் கார்டு இன்னும் டைம் இருக்குது. நம்ம எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த ஏப்ரல் ஜூன் ஃபஸ்ட்டு வந்தால் நமக்கு வந்து அமௌண்ட்டு வந்து ரெண்டு வகையாக போடுவாங்க. ஏப்ரல் முடிஞ்சதையும் நமக்கு எலெக்ஷன் முடிஞ்சதையுமே ஒரு டைம் வந்து அமௌண்ட்டு வந்து போடுற மாதிரி சொல்லியிருக்காங்க. முடிஞ்சால் வந்து அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அதனால் இந்த மார்ச் மாதம் நிறைய பேர் வித்ட்ராவல் போட்டவங்களுக்கெல்லாம் நிறையா என்ன வந்து அமௌண்ட்டு கிடைக்காம இருக்குது. அதனால் அந்த அமௌண்ட்டை வந்து ஏப்ரலில் எலெக்ஷன் முடிஞ்சதே நமக்கு ஒரு அமௌண்ட்டாவது அவங்க போடுற மாதிரி வந்து முடிவு வந்து பண்ணியிருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்சால் வந்து போடுவாங்க, இல்லைன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் லேட்டாகும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக எலெக்ஷனோட பிரச்சனையெல்லாம் முடிவு வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். இது வந்து நிறையா பேர்த்துக்கு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். KYC வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே அது வந்து வெரிஃபை ஆயிருக்கான்னு பார்த்தீங்கனாலே வெரிஃபை ஆயிருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அது சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் போட்ட பேன் கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் இது நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்படி ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா மிஸ்டேக் வருதா இல்லை பெண்டிங்னு காமிக்குதான்னு பார்த்து நீங்கள் அதை வந்து அதை கரெக்ட் பண்ணிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறையா பேர்த்துக்கு இது வெரிஃபை ஆகாமல் இருக்குது. அவங்க வந்து என்னோடது வெரிஃபை ஆகலை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது பொறுமையாக ஒன்று ஒன்றா அவங்க வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு நமக்கு வந்து சக்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதனால் பயப்படாமல் இருங்க. எல்லாத்துக்குமே அவங்க வந்து பொறுமையாக ஒன் பை ஒன்னாக வந்து நிறையா கஸ்டமர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்தையுமே நம்ம வந்து அவங்க வந்து வெரிஃபை பண்ணணும். அதனால் லேட்டாகும் நமக்கு. அதனால் வந்து சீக்கிரமாக அவங்க வந்து வெரிஃபை பண்ணி நமக்கு அப்டேட் கொடுத்துருவாங்க. அதனால் அது வரைக்கும் நம்ம பொறுமையாக வந்து காத்திருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நிறைய அப்டேட் நமக்கு வந்து மைவித்திரில் இருக்குது. நிறையா ப்ராடக்ட் வந்து புதுசாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. புதுசாக வந்து நமக்கு கோயம்புத்தூரில் தான் ஒரு கப் இருந்தது. அது இல்லாமல் நிறையா பக்கம் நமக்கு ப்ராடக்ட்டு கம்பெனி வந்து ப்ராடக்ட்டு குடோன் மாதிரி வந்து நிறையா பக்கம் வைக்க போகிறாங்க. அதுக்கு வந்து ஆட்கள்லாம் அவங்க வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. அதனால் நிறைய வந்து வருமானம் நமக்கு கண்டிப்பாக இதில் கிடைக்கும். அதனால் எல்லாமே பொறுமையாக வெயிட் பண்ணியிருந்தால் நமக்கு அடுத்த அமௌண்ட் வந்துடும். இந்த பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே ரெடியானதுக்கு பின்னாடி நமக்கு வித்ட்ராவல் போட்ட அமௌண்ட்டு எல்லாமே வந்துடும். அதனால் அது வரைக்கும் நம்ம பொறுமையாக தான் நம்ம காத்திருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.